விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். சீரற்ற காலநிலையினால் பலியானவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்திருக்கிறது. இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்திருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்டுள்ள அனர்த்தங்கள் காரணமாக நாடளாவிய ரீதியில் இருபத்தி மூவாயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து இருபதாயிரத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதேவேளை வெள்ளம் காரணமாக அதிவேக நெடுஞ்சாலையின் கடுவலை முனையம் முற்றாக மூடப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாக முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டிற்கான மின்சார கட்டண முன்மொழிவு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு இந்த வாரம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தமது எக்ஸ் தளத்தில் இதனை தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் காலாண்டிற்கு ஒரு தடவை மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்ய கடந்த ஆண்டு அரசாங்கத்தினால் தீர்மானிக்கப்பட்டது. இதற்கமைய எதிர்வரும் ஜூலை மாதத்தில் திருத்தம் செய்யப்படவுள்ள மின்சார கட்டண திருத்தம் முன்மொழிவு இந்த வாரத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக கஞ்சன விஜயசேகர குறிப்பிட்டிருக்கிறார். கொழும்பின் சில பகுதிகளில் நீர் விநியோகம் தொடர்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. சீரற்ற வானிலை காரணமாக கலடுவாவ வலய சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து செல்லும் பிரதான நீர் விநியோக குழாயின் ஒரு பகுதியில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடியாளமைப்பு சபை தெரிவித்திருக்கிறது. இதனால் இன்று காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் சில பிரதேசங்களுக்கு குறைந்த அழுத்தத்தில் நீர் விநியோகம் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பாதுகை, கொடகம, ஹோமாகம, பன்னிப்பிட்டிய, மகரகம, ருக்மல்கம, பிளன்வத்த, பிரலஸ்கமுவ, பெபிலியான, கலகெதிர ஆகிய பகுதிகளில் குறைந்த அழுத்தத்தில் நீர் விநியோகம் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் பாதுகாப்பு படையினர் மற்றும் ஏனைய தரப்பினரின் உதவியுடன் வெடிப்பு ஏற்பட்ட பிரதான நீர்க்குழாயை மீளமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடியாளமைப்பு சபை தெரிவித்திருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.